கெண்டை மீன் வகையைச் சேர்ந்த வட இந்திய நதிகளிலிருந்து அறிமுகப்படுத்தப்பட்ட நன்னீர் மீன் மிர்கால் ஆகும். இது குளத்தின் அடிபாகத்தில் கிடைக்கும் உணவு வகைகளை உண்டு வாழும் மீன் வகையினை சார்ந்தது. நல்ல விற்பனை வாய்ப்பு கொண்ட மீன் வகை என்பதால் மிர்கால் வளர்ப்பு குறித்தும் வளரும் மீன் விரலிகளை பாதுகாக்கும் முறைகள் குறித்தும் தஞ்சாவூர் சூரக்கோட்டை தமிழ்நாடு மீன்வள பல்கலைக்கழக மீன்வள பயிற்சி மற்றும் ஆராய்ச்சி மைய உதவி பேராசிரியர் மற்றும் தலைவர் டாக்டர் வி செந்தில்குமார் தரும் விளக்கம்.
வணக்கம். இன்றைய வேளாண் ஆலோசனை நேரத்தில் நாம் பார்க்கக்கூடிய மீன் வகை மிருகால்னு சொல்லக்கூடிய ஒரு கெண்டை மீன் வகை. இதை வந்து ஆங்கிலத்தில் சிரிகனஸ் மிருகாலா அப்படின்னு பெயரிட்டு அழைப்பாங்க. இது வந்து நம்ம வட இந்திய நதிகள்லேருந்து நம்ம தென்னிந்தியாவுக்கு அறிமுகப்படுத்தப்பட்ட ஒரு வேக வளர்ச்சி கெண்டை. கூட்டு மீன் வளர்ப்பு முறையில் இந்த மீனை வந்து அடிமட்டத்தில் வர வளரக்கூடிய மீனினம், குளத்தினுடைய அடிபாகத்தில் வசிக்கக்கூடிய மீனினம். குளத்தில் அடிமட்டத்தில் கிடைக்கக்கூடிய அனைத்து பொருட்களையும் புழு, பூச்சி, தாவரம், கழிவுகள் எல்லாத்தையுமே வந்து விரும்பி உண்ணக்கூடிய ஒரு மீனினமாக இருக்கனால குளத்தின் அடிமட்டத்தில் நம்ம வளர்க்குறதுக்கு இந்த மீனினத்தை வந்து உபயோகப்படுத்திக்கலாம். இதனுடைய உடல் அமைப்பு பார்த்திங்கன்னா இது கீழ்மட்டத்தில் இருக்கக்கூடிய உணவுப் பொருட்களை விரும்பி சாப்பிடக்கூடிய இருக்கனால மேல் உதடு வந்து ஒரு கீழ் நோக்கிய சரிவை பெற்றிருக்கிறத பார்க்கலாம். நீண்ட உடல், அதே மாதிரி வெள்ளி நிறமுடைய சிதறுகளை ஒரு உடைய மீனினம். பார்க்கறதுக்கே வந்து நல்லா பளபளப்பாக இருக்கும். அடிமட்டத்தில் குளத்தினுடைய அடிமட்டத்தில் வச்சாலும் இதனுடைய நிறம் வந்து வெள்ளி நிறமாக நல்லா பளபளப்பாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் குளத்தில் வந்து அதிகமாக அழுக்குகள் சேர விட்டுட்டோம், நம்ம வந்து எஞ்சிய தீவனங்கள் நிறைய சேகரமாக விட்டுட்டோம்னா அதனால் முதல்ல பாதிக்கப்படுறதும் இந்த மீனமாக தான் இருக்கும். அதே மாதிரி கூட்டு மீன் வளர்ப்பில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு மண் வளம் நிறைந்த சூழலில் சேறு நிறைந்த மண் குளங்களில் வளர்க்கும் பொழுது இது வந்து அந்த சேற்றிலே புதைந்து அதை வந்து நல்லா சேற்றை கலக்கி விடக்கூடிய தன்மை உள்ள மீனமாக இருக்கனால குளத்தை வந்து எப்போதுமே சுத்தமாக பராமரிக்கிறதுல இந்த மீனுடைய பங்கு வந்து மிக முக்கியமான பங்கு. ஆனால் குளத்தினுடைய அடிமட்டத்தை வந்து நம்ம சரியாக பராமரிக்கலை, நிறைய வந்து தீவனமாக வந்து மற்ற இந்த காய்கறி கழிவுகளையோ அல்லது வந்து விடுதி உணவுகளுடைய கழிவுகளையோ எல்லாம் நம்ம உபயோகப்படுத்தணும் அப்படின்னா முதல்ல பாதிக்கப்படுறதும் இந்த மீனமாக தான் இருக்கும். அதனால் வந்து நம்ம ஒரு சுகாதார முறையில் சரியான புரத சத்துள்ள தீவனத்தை உபயோகப்படுத்தணும் மீன் வளர்ப்பில் அப்படின்னா இந்த மீன் வளர்ப்பை வந்து வெற்றிகரமாக வளர்த்து லாபம் பார்க்கலாம். அதே மாதிரி இந்த மீனுக்கு வந்து நம்ம அந்த மாதிரி கழிவுப் பொருட்களை உபயோகப்படுத்தும் பொழுது நோய்கள் வந்துச்சுனாலும் வந்து பாதிக்கப்படுறது அல்லது வந்து அந்த எஞ்சிய உணவுப் பொருட்கள் கீழே வந்து சிதறி அங்கக பொருட்களாக மாதிரி கருமை நிற மண்ணாக மாறினதுக்கப்புறம் அதில் இருக்கக்கூடிய நச்சு வாயுக்கள்னாலையும் முதல்ல பாதிக்கப்படுறது வந்து இந்த மீனமாக தான் அமையும். அதனால் வந்து நம்ம ரொம்ப கவனத்தோட இந்த மீனை விட்டுருக்கோம் அப்படின்னு சொன்னால் குளத்தினுடைய அடிமட்டம் அடிமட்ட நீர்த்தரம் வரைக்கும் வந்து நம்ம கண்ணும் கருத்துமாக இருந்து இந்த மீன்களுக்கு வந்து சரியான அளவில் தீ தீவனமிட்டு, அதாவது இருபதுலேருந்து இருபத்தைந்து விழுக்காடு புரதச்சத்துள்ள தீவனத்தை வந்து நம்ம கொடுத்தோம் அப்படின்னா அந்த பைகளில் தீவனத்தை க குளங்களில் கட்டி வச்சோம்னாலே மேல்மட்ட மீன் கட்லாவும் ரோகுவும் மேலுணவாக அதை வந்து முட்டி முட்டி சாப்பிட்டதுக்கப்புறம் அப்போ சிதறக்கூடிய தீவனம் எஞ்சி இருக்கக்கூடிய தீவனம் வந்து கீழே விழுகும் பொழுதே வந்து அதை சாப்பிட்டு இந்த மீன்கள் வந்து நல்ல ஒரு வளர்ச்சி நிலை அடையும். அதாவது ஓராண்டில் வந்து முக்கால் கிலோலேருந்து ஒரு கிலோ வரைக்கும் வளரக்கூடிய ஒரு இயல்புள்ள மீன், நல்ல சுவையான மீன். இந்த மீனுக்கும் பார்த்தீங்கன்னா சந்தை வாய்ப்புகள் அப்படிங்கிறது நமக்கு வந்து ஒரு கிலோ வந்து நூற்றி ஐம்பது ரூபாலேருந்து நூற்றி எண்பது ரூபா இரநூறுவா வரைக்கும் விற்கக்கூடிய விற்பனை வாய்ப்புள்ள ஒரு மீனினம். அதனால் வந்து கூட்டு மீன் வளர்ப்பு முறையில் மூன்று மட்டங்கள்லையும் நம்ம வந்து உபயோகமாக உபயோகப்படுத்திக்கணும். குளத்தினுடைய மேல்மட்டம், நடுமட்டம், அடிமட்டம் மூன்றுலேயும் இருக்கக்கூடிய உணவுப் பொருட்களையும் வந்து உபயோகப்படுத்தணும். அந்த மூன்று மட்டங்கள்லையும் வந்து வசிக்கக்கூடிய மீன்களை அறிமுகப்படுத்தி நம்ம வந்து கூடுதல் லாபம் அடையணும்னா இந்த மீன்களை வந்து நம்ம விடக்கூடிய மீன் இனத்தில் ஒரு இருபது விழுக்காடு அப்படின்ற அளவில் விட்டு நம்ம வந்து கூடுதல் லாபம் அடையலாம். அதே மாதிரி இதனுடைய இனவிருத்தி திறனும் பார்த்தீங்கன்னா வந்து இனமுதிர்ச்சி காலம் அப்படிங்கிறது இரண்டு ஆண்டுகள். இரண்டு ஆண்டுகளுக்கு அப்புறம் தான் இந்த மீன்கள் வந்து இனமுதிர்ச்சி அடையும். இனமுதிர்ச்சி அடைந்த மீன்கள்லேருந்து நீங்கள் வந்து ஒரு ஒரு ஒன்றுலேருந்து ஒன்றரை லட்சம் வரைக்கும் முட்டைகளை வந்து இதிலிருந்து பெறலாம். அதில் வந்து வந்து நம்ம மீன் குஞ்சுகளையும் உற்பத்தி செய்து கூடுதல் லாபம் அடைய முடியுது. அதனால் ஆகையினால இந்த மிருகால் கெண்டை மீனினத்தை வந்து நம்ம கூட்டு மீன் வளர்ப்பில் அறிமுகப்படுத்தி விவசாயிகள் வந்து அவங்க பண்ணை குட்டைகள் மற்றும் பொது குளங்கள் எல்லாத்தையுமே வந்து வளர்த்து கூடுதல் லாபம் அடையக்கூடிய சூழ்நிலை இப்போ நமக்கு தமிழக விவசாயிகளிடையே எல்லாத்துலேயும் வந்து நிலவி வருது. இந்த மிருகால் கெண்டையை வந்து கூட்டு மீன் வளர்ப்பில் வளர்த்தோம் அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து கண்டிப்பாக அது ஒரு லாபம் தரக்கூடிய ஒரு தொழிலாக மீன் வளர்ப்பு அமையும் அப்படிங்கிறது கொஞ்சம் கூட ஐயமில்லை.
மேலும் விவரம் பெற டாக்டர் வி செந்தில்குமார் அவர்களை பூஜ்ஜியம் ஒன்பது நான்கு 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 ஆறு நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.